குழந்தையாக இருக்கலாம், இல்லை திருமணமாகாதவங்க திருமணமாக இருக்கலாம், பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர, இது மாதிரி ஒரு சூழ்நிலை அமைச்சு கொடுக்குதுங்க. அப்போ இந்த டைம் ஒரு கோல்டன் டைமாக இருக்கும். அது என்ன ஏதுன்னு தெளிவாக பார்ப்போம். நிலையிலிருந்து மாறி இருக்க போகிறார். இந்த வக்ரம் பெறும் காலகட்டத்தில் உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசியை நோக்கி பயணிக்கிறார். திடீர்னு டவுட் வந்துடும், சனி இப்போ ஏழரை சனி தாக்கம் இருக்குமா? ஃபஸ்ட்டு நான் உங்கள் ராசியில் ராகு பகவான் இருக்கார், நல்ல பலன் இருக்குது. இதில் நிறைய விஷயம் சக்ஸஸை கொடுக்க போகிறார். ஒரு சில விஷயங்கள் மட்டும் இருக்குது, அதையும் பேசுவோம். சைடில் பார்த்தீங்கன்னா வாஸ்து படிக்கிறார். இல்லை சார் வாஸ்து கொஞ்சம் படிப்போம், ஏன்னா இந்த காலத்தை வாஸ்து ரீதியாக பண்ணுவோம். ஆக மொத்தம் ஏதோ ஒரு துறையில் இருக்கிறாங்க, படிக்க ஆரம்பிச்சாங்க. கம்ப்யூட்டேஷனல் ஃபீல்டு இருக்கிறாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா கோ லேங்னு ஒரு லாங்குவேஜ் வந்திருக்கு. இப்போ கேட்குறாங்க, அது கூகுளில் ஒரு லாங்குவேஜ், அதை படிக்க போகிறோம் வருகின்ற அம்சம் உண்டு. குயிக்காக முடியிற மாதிரி இருக்குது. அந்த வரன்லேயே பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக மனது ரீதியாக பிடிக்காமல் ஒன்று அது இதுன்னு குறைய, இப்போ தெளிவான ஒரு குருவே அஞ்சாம் வீட்டில் வரும்போதுங்க குலதெய்வ அனுகிரகத்தால் குழந்தை வரக்கு வாய்ப்புண்டு. பொதுவாக குரு அஞ்சில் வந்துட்டா லக்னத்துக்கோ ராசிக்கோ குலதெய்வத்தின் மூலம் கு அனு ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்குண்டான சனி வக்ர பயிற்சி பலாபலன்கள். பொதுவாக சனி வக்ர பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நூற்றி முப்பத்தெட்டு நாள் தன் நிலையிலிருந்து மாறி இருக்க போகிறார். இந்த வக்ரம் பெறும் காலகட்டத்தில் உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசியை நோக்கி பயணிக்கிறார். திடீர்னு டவுட் வந்துடும், சனி இப்போ ஏழரை சனி தாக்கம் இருக்குமா? ஃபஸ்ட்டு நான் உங்கள் ராசியில் ராகு பகவான் இருக்கார், நல்ல பலன் இருக்குது. இதில் நிறைய விஷயம் சக்ஸஸை கொடுக்க போகிறார். ஒரு சில விஷயங்கள் மட்டும் இருக்குது, அதையும் பேசுவோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, பணம் ரீதியாக பொருளாதார ரீதியாக ஒரு வெற்றி உண்டு. செல்வ செழிப்பு அதிகரிக்கும் காலகட்டம். ஏன்னா பன்னெண்டு ரெண்டு தொடர்பு, ரெண்டாம் இடத்தில் வக்ரம் பெற்று ஒன்றா பண வருவாய் வர ஆரம்பிச்சிடும். பொருளாதார ரீதியாக சிந்தனைகள் உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. குடும்பத்தில் புது நபர் அறிமுகம், அது குழந்தையாக இருக்கலாம், இல்லை திருமணமாகாதவங்க திருமணமாக இருக்கலாம், பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர, இது மாதிரி ஒரு சூழ்நிலை அமைச்சு கொடுக்குதுங்க. அப்போ இந்த டைம் ஒரு கோல்டன் டைமாக இருக்கும். அது என்ன ஏதுன்னு தெளிவாக பார்ப்போம். முதல்ல வேலை, ஜாப். வேலை செய்கிற இடத்துல அங்கீகாரம் உண்டு. ஒன்றுக்கு மேற்பட்ட ரெஸ்பான்சிபிலிட்டி உண்டு. அதற்குண்டான பதவி உயர்வும் உண்டு. நிறைய பேர்த்துக்கு ஒரு சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் வந்ததுங்க. வீடு மாறுறது, இடம் மாறுறது, இல்லை ஊர் மாறுறது, ஜாப் மாற்றுறது, இது மாதிரி ஒரு மாற்றம் உண்டு. இந்த மாற்றம் ஒரு நல்ல மாற்றமாக இருக்கும். ஒரு சிலர்லாம் இப்போ தான் மாறியிருப்பாங்க, த்ரீ ஃபோர் மந்த்ஸ்க்குள்ளே மாறியிருக்காங்க, இல்லை மாற போகிறாங்க. ஒரு சனிப்பயிற்சி வக்கரம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சிலர் மாறிட்டாங்க. இதில் ஒன்று ஒன்று கவனிச்சுக்கணும், இந்த மாறுகின்ற மாற்றம் ஃபஸ்ட்டு ஜாதக ரீதியாக பார்த்துட்டு உள்ளூரா வெளிநாடா வெளியூரா எது நல்லாயிருக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து வெளிநாடு வாய்ப்பு தான் வருது. ஆனால் இங்கே அசட்டு எல்லாம் ஃபேமிலியில் செட்டில் பண்ணிட்டாங்க. இப்போ போனால் நல்லாயிருக்குமா, வெளிநாட்டிலே செட்டில் ஆக வேண்டி வருமா அப்படின்னு கொஞ்சம் இழுபறியாக இருக்குது. ஆக மொத்தம் கொஞ்சம் யோசித்து முடிவெடுக்க வேண்டியது. ஒரு எக்ஸ்பர்டிஸ்ட்டை கேட்டு டிசிஷன் எடுங்க, இல்லை ஜாதக ரீதியாக பார்த்துட்டு முடிவெடுங்க. இந்த வேலை செய்கிற இடத்துல உங்கள் அங்கீகாரம் இருக்குது. இப்போ அதோட படிக்கிற யோகம் இருக்குது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தர் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் தான் போயிட்டுருக்காரு. எல்என் ஒரு கம்பெனி, பெரிய கம்பெனியில் போயிட்டுருக்காரு. சைடில் பார்த்திங்கன்னா வாஸ்து படிக்கிறார். இல்லை சார் வாஸ்து கொஞ்சம் படிப்போம், ஏன்னா இந்த காலத்து வாஸ்து ரீதியாக பண்ணுவோம். ஆக மொத்தம் ஏதோ ஒரு துறையில் இருக்கிறாங்க, படிக்க ஆரம்பிச்சாங்க. கம்ப்யூட்டேஷனல் ஃபீல்டு இருக்கிறாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா கோ லேங்னு ஒரு லாங்குவேஜ் வந்திருக்கு. இப்போ கேட்குறாங்க, அது கூகுளில் ஒரு லாங்குவேஜ், அதை படிக்க போகிறோம். நம்மகிட்ட கிளைண்ட் ஆக மொத்தம் ஏதோ ஒன்று படிக்க ஆரம்பிக்கிறீங்க. ஆக மொத்தம் கும்பராசிக்கு படிக்கிற யோகம் உண்டு. சினிமா சம்மந்தப்பட்ட தொடர்பு, கம்ப்யூட்டேஷனல் சம்மந்தப்பட்ட தொடர்பு, இது மாதிரிலாம் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வருதுங்க. சினிமாவில் பெரிய சக்ஸஸ் ஆக இப்போ வாய்ப்பு உண்டு. சினிமா, மீடியா நிறைய வாய்ப்புகள் வரும். இந்த யூடியூப் சம்மந்தப்பட்டிருக்கிறவங்களுக்கு நல்ல சக்ஸஸ் ஆக வாய்ப்பு உண்டு. பொலிட்டிக்கல் இருக்கிறவங்களுக்கு நல்ல நேரமாக இருக்குது. ஆக மொத்தம் இந்த நேரத்தை கொஞ்சம் வேகப்படுத்திக்கணும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. இந்த வேலையில் பார்த்திங்கன்னா வேலை கடன், பொதுவாக கடன் மட்டும் வாங்க வேண்டாம். கடன் சம்மந்தம்னா பண வருவாய் உண்டு. இப்போ நேரத்தில் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. கடனை அடைக்கும் காலகட்டமாக இருக்குது, அதை பார்க்கணும். மாணவர்களுக்கு கோல்டன் டைம். எதிர்பார்த்த காலேஜ், எதிர்பார்த்த இது படித்து முடித்தோன்னே வேலை, மாணவர்களுக்கு நல்ல டைமாக இருக்குது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபெக்ட் போட வேண்டி வரும். நிறைய ப நிறைய படிக்க, நிறைய நாலேஜ் கெயின் பண்ண வேண்டியது உண்டு. ஒரு சிலர் ஹாஸ்டல் தங்கி படிக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு. அப்போ மாணவர்களுக்கு ஒரு கோல்டன் டைமாக இருக்குது, இதை பாருங்கள். இப்போ பிஸ்னஸ், அது அதுக்கு முன்னாடி திருமணம் பார்த்து பேசிடுவோம். திருமண ரீதியாக திருமணம் நடக்குமா? உங்கள் சந்திரனுக்கு குருபார்வை உண்டு. இங்கே ராகு கேது வேறு இருக்குது. இப்போ குருபார்வை வந்து திருமண யோகம் உண்டு. பட் ஜாதக ரீதியாக பார்க்கணும். ஆனால் கோச்சார ரீதியாக நம்ம ராகு கேது பரிகாரம் கொடுக்குறோம். ராகு கேது பரிகாரம் இல்லை தாலி ரீதியான பரிகாரங்கள் கொடுக்கப்படுது. அது ஒவ்வொரு ஜாதக ரீதியாக மாறும். ஏன் அப்படி கொடுக்குறோம்னா, ஜாதகத்தில் இருக்கோ இல்லையோ கோச்சாரத்தில் ராகு கேது இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுச்சு. அப்போ அதோட எஃபெக்ட் இருக்கணும். கோச்சாரம் மட்டும் வேலை செய்யுமானா சந்திராஷ்டமம் தான் மனசு பதட்டப்படுதா இல்லையா? இப்போ கோச்சாரம் ஒரு சில நிகழ்வை நிகழ்த்தும். அப்போ தாமதப்படுத்துகிற மாதிரி கணவன் மனைவி சண்டை சச்சரவுகள் வர மாதிரிலாம் இருக்கும். ராகுக்கு எது பரிகாரம் தேவைப்படுது, அது பண்ணிட்டால் பெட்டராக இருக்கும். அது ஒவ்வொரு ஜாதக ரீதியாக கோயில்கள் எந்த ஊர் இதெல்லாம் மாறும், அதை பார்க்கணும். அதை பண்ணிட்டீங்க அப்படின்னா திருமண யோகம். திருமண யோகம்னு பார்த்திங்கன்னா வரன் தானாக வருகின்ற அம்சம் உண்டு. குயிக்காக முடியிற மாதிரி இருக்குது. அந்த வரன்லேயே பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக மனது ரீதியாக பிடிக்காமல் ஒன்று அது இதுன்னு குறைய இப்போ தெளிவான ஒரு புரிதல் ஏற்படும். டீட்டெயில் விசாரிக்கிறது கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த நேரத்தில் ரொம்ப பெஸ்ட்டான காலகட்டம் பாருங்கள். பிஸ்னஸ் பிஸ்னஸில் குரு அதிசாரமாக வந்து ஆறாம் வீட்டு பத்தாம் வீட்டை பார்க்குறார். பிஸ்னஸில் பெரிய லெவலில் எக்ஸ்பென்ஷன் பண்ண பொதுவாகவே இந்த கும்பராசி என்ன பண்ணால் பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிச்சுட்டு அது வேலையாட்கள் போட்டோம், கம்ப்யூட்டேஷன் உதவியோ ஒன்று இருக்கும். லைட்டாக அது பேரலாக அதே மாதிரி ஒரு தொழில் தொழில் தொடங்குவாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு தொழில் தொடங்குவாங்க. அப்படி தொழிலை ம மல்டி லெவல் மல்டி டாஸ்கிங் மாதிரி நிறைய சிந்தனை வந்துட்டு இருக்கும். பட் ஒன்று ரெண்டு மட்டும் சூஸ் பண்ணிக்கோங்க. பட் நீங்கள் எக்ஸ்பென்ஷன் பண்ண பண்ண வேலையாட்களை போட்டுட்டு நீங்கள் மெயின்டைன் பண்ணுற லெவலில் வந்துடணும். லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்கள். இத்தனை நாளாக செலவு பண்ண காசை இப்போ தான் எடுக்க போகிறீங்க. இப்போ லாபகரமானது. உங்களுக்கு பேச்சு சம்மந்தப்பட்டது ஆதாயமாக இருக்கிறது. சமூக அந்தஸ்துகள் அதிகரிக்கக்கூடியது. உங்கள் சங்கங்கள் வேலைகள் சம்மந்தப்பட்டதில் ஒரு பதவி இல்லை ஒரு பொறுப்புகள் கிடைக்கக்கூடியது.
நிறைய பேர் தலைமை தாங்கும் பண்பு வந்திருக்கு. முன்னாடியே நீங்கள் தான் பண்ணி தரணும், நீங்கள் தான் பேசி தரணும், நீங்கள் வரணும் அப்படின்னு இன்வைட் பண்ணுறக்கூடிய சூழ்நிலை. இவங்களுக்கு பொதுவாகவே ஆன்லைன் சம்மந்தப்பட்டது, மீடியா சம்மந்தப்பட்டது செட் ஆகும். யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் இது நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு சிலர்லாம் அந்த நோட்டீஸ் கொடுக்கறது, இந்த ஊர் வட்டார வள ஃப்ளக்ஸு இல்லாமல் இருக்கக்கூடாது. கும்பராசிக்கு கடை வச்சால், கடையோ ஒரு ஸ்தாபனமாக இருந்தால் அந்த அதோட விளம்பர பலகைகள் இருக்கிறது மூலம் தான் லாபமே. போன பக்கம் பார்த்தோம் வந்தோம், உங்களை கேள்விப்பட்டோம், அப்படியே டெவலப் ஆகும். அதேமாதிரி கும்பராசிக்கு எப்பவுமே ஃபோன் நம்பர் கான்டாக்ட் கரெக்டாக இருக்கணும். ஒன்று இல்லை ஒன்றுக்கு மேற்பட்ட நம்பர் வச்சுருக்கணும். ஏன்னா முக்கால்வாசி நேரம் ஃபோனில் தான் பிஸ்னஸ் நடக்கும். இன்னும் உங்கள் வேலையாட்களை போட்டு பண்ணுவாங்க. முக்கால்வாசி நேரம் ஃபோன்லேயே பேசி டீல் பண்ணக்கூடிய ராசி இது. அதனால் ஃபோன் நம்பர் தெளிவாக இருக்க வேண்டியது. இப்போ லாப நோக்கமான சிந்தனைகள், லாப நோக்கமான பேச்சுக்கள் உண்டு, லாபங்கள் அதிகரிக்கும். மூத்த சகோதரர் இளைய சகோதரர் நட்புகள் உண்டு. ஹெல்த் வைஸ் அதை பேசுவோம். பொதுவாக சனி ரெண்டு பன்னெண்டு கால் சம்மந்தப்பட்டது, மூட்டு சம்மந்தப்பட்டது, கண்கள் சம்மந்தப்பட்டது, பற்கள் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் பார்க்கணும். ஏழாம் இடத்துல கேது பகவான் வந்தாலே இந்த வயிறை பார்த்துக்கணுங்க. இப்போ அதான் அஜீரணம்பாங்க, குடல் சம்மந்தப்பட்டது, இந்த ஸ்கின் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள், இது மாதிரி ஏதோ ஒன்று வரும். ஏன்னா வயிறு வந்தாலே ஸ்கின் நிறைய பேத்துக்கு வந்துடுது. அப்போ இதெல்லாம் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. ரைட், குழந்தை பிறப்பு நிறைய பேருக்கு குழந்தை பிறப்பு சக்ஸஸ் ஆக காலகட்டங்கள். சின்ன ஒரு ட்ரீட்மெண்ட் மாதிரி ஏதாவது பார்த்து டக்கு டக்குன்னு நிறைய பேர்த்துக்கு ட்வின்ஸ் குழந்தை வந்திருக்கு. ஒரு சிலருக்குலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாத குழந்தை கன்சீவ் ஆகியிருக்காங்க. இப்போ குழந்தை பிறக்க ஒரு காலகட்டமாக இருக்குன்னா சந்திரன் கூட ராகு அதை குரு பார்க்குது. குரு பார்வை இருக்கும்பொழுது இந்த ராகுக்கு எதுவும் சின்ன ஒரு வைத்திய முறை, இது சக்ஸஸ் ரேட் ஜாஸ்தியாக இருக்கும். வேகப்படுத்திக்கங்க. இறைவன் அருள். குலதெய்வம்னா ரெண்டாம் குருவே அஞ்சாம் வீட்டில் வரும்போதுங்க குலதெய்வ அனுகிரகத்தால் குழந்தை பிறக்க வாய்ப்புண்டு. பொதுவாக குரு அஞ்சில் வந்துட்டா லக்னத்துக்கோ ராசிக்கோ குலதெய்வத்தின் மூலம் கு அனுகிரகம் இல்லை இறைவன் மூலம் குழந்தை பிறக்கும். அது பூர்வீக பிறந்தாலே பார்த்திங்கன்னா பூர்வீக ரீதியாக சொந்த பந்தத்தில் இருக்கிற பேர் இல்லை பிஹேவியரில் ஒரு சில பேட்டர்ன் ஒரே மாதிரி வரும். அந்த பாருங்கள். காதல் காதல் சம்மந்தப்பட்ட திருமணத்தில் காதல் திருமணம் வர வாய்ப்பு உண்டு. வெளியூரில் கொடுக்கணும் அந்த மாதிரி பூர்வீக ரீதியான சொத்து பத்துக்கள் பேச்சுவார்த்தைகள் நடக்க போகுது. பொதுவாக காம்ப்ரமைஸாக போய்க்காங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா ஏழாம் இடத்துல கேது இருக்குது, ஆர்கியூமெண்ட் மூலம் தான் பிரச்சனை. பொதுவாக உங்களுக்கு நீங்கள் சொல்லும் கருத்து தவறாக சித்தரிக்கப்படும், உங்களுக்கு புரி புரிஞ்சு கொள்ளப்படும். சனி வேறு வக்கரத்தில் இருக்கா, சொல்லனேம்பாங்க சொன்னேம்பாங்க, கருத்து வேறுபடும். அதனால் காம்ப்ரமைஸ் போகிறது தான் பெட்டர். இந்த நேரத்தில் தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறது. ரொம்ப நாளாக தந்தை தந்தை வழி உறவுகள் அது அனு அனுகரமாக இருக்குது. பன்னெண்டாம் இடம் பன்னெண்டாம் அதிபதி ரெண்டுலேருந்து வக்கரம் பெற்றும்போது இப்போ தான் நிறைய பேர் வெளிநாடு போகலாம், வெளிநாடு வரேன், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பணத்தை வாங்குறேன், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடந்துகிட்ருக்கும். ரைட், பொதுவாகவே இந்த ராசிக்குங்க சந்திரன் ராகன் மனசு சம்மந்தப்பட்டது பத்திரமா பார்த்து வைக்கணும். யோகா இந்த மாதிரி பண்ணிக்காங்க, மெடிடேஷன் பண்ணிக்கங்க. நிறைய பரிகாரங்கள் கொடுக்குறதே பைரவர் சம்மந்தப்பட்டது, மாரியம்மன் சம்மந்தப்பட்டது, யோகா சம்மந்தப்பட்டது, அப்புறம் காகத்துக்கு உணவு வைக்கிறது, இது மாதிரி பண்ணிட்டு தான் ஆகணும். ஃபஸ்ட்டு இந்த மெய் மைண்டை கண்ட்ரோல் பண்ணல ஜெயிச்சிடும். மனசு தான் உங்களுக்கு மருந்து. இப்போ பொதுவாகவே இந்த கும்பராசிக்கு தான் மன சஞ்சலங்கள் தான் இப்போ இருக்குது. அதனால் இதை கொஞ்சம் வேகப்படுத்தி என்னென்னலாம் பண்ணால் மைண்டு அமைதியாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் துறை ரீதியாக மாறும். அது ரீதியாக பார்த்துட்டு காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை. ஆக மொத்தம் உங்களுக்கு ஒரு நல்ல கோல்டன் டைமாக இருக்குது. வேகப்படுத்தி உங்களுக்கு தேவையான விஷயத்தை சக்ஸஸ் பண்ணிக்காங்க. ஒரு சில விஷயங்கள் வேணாம் தவிர்க்கணும் வந்தால் தவிர்த்துருங்க. பிடிச்ச விஷயம் மட்டும் பார்த்துங்க. உணவு பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் பார்த்துக்கங்க. ஆக மொத்தம் கோல்டன் டைம் வந்திருக்கு. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.